Tamil Bharat நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது தமிழ் பாரத் வழங்கும் ஹெட்லைன்ஸ் நிகழ்ச்சி. நேற்றைய தினம் அதிமுகவினுடைய தலைமை அலுவலகமான ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய எம்ஜிஆர் மாளிகையில் வந்து வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை, கள்ளக்குறிச்சி, சேலம் ஆகிய ஐந்து நாடாளுமன்ற தொகுதிகளுடைய நிர்வாகிகள் கூட்டம் வந்து நடந்தது. அதிமுகவுடைய நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசின edapadi palanisamy அவர்கள், இந்த முறை நம்ம வந்து தோத்துட்டோம், இந்த தோல்வியை வந்து சரி மக்கள் தீர்ப்பை வந்து நம்ம ஏற்றுக்கணும். ஆனால் அதே சமயம் இந்த நாடாளுமன்ற தேர்தல் என்பது பிரதமருக்கான தேர்தல், நமக்கான களம் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான். ஸோ அதில் வந்து நம்ம நிச்சயமாக வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற ரீதியில் வந்து தொண்டர்களிடம் நிர்வாகிகளிடம் சொல்லி உற்சாகப்படுத்தி இருக்கிறார். ஆனால் சில நிர்வாகிகள் வந்து பார்த்தீங்கன்னா இதுவே பேசாமலும் வந்திருக்காங்க. சில நிர்வாகிகள் வந்து தங்களுடைய குறைகளையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல edapadi palanisamy என்ன சொல்லியிருக்காருன்னா, சென்னை தொகுதிகளில் நம்ம வந்து டெபாசிட்டை தவற விட்டுருக்கோம், இது வந்து ரொம்பவே வருத்தம் அளிக்குது. ஆனால் இருந்தாலும் அதிகமாக தீவிரமாக வேலை பார்க்கணும், இன்னும் ஒரு ஒன்றரை வருஷம் தான் இருக்குது, கட்சியை மீட்டெடுக்கணும், மீண்டும் எம்ஜிஆர் ஜெயலலிதா வழியில் அதிமுக ஆட்சி நிறுவனம் அப்படின்னா நம்ம கடுமையாக உழைக்க வேண்டிய தேவை இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. இந்த கூட்டத்தில் வந்து கட்சியின் பொருளாளர் திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன், துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி, தலைமை நிலை செயலாளர் எஸ் பி வேலுமணி உள்ளிட்ட அப்புறம் அவைத்தலைவர் தமிழ்மகன் ஹுசேன் உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகள் வந்து கலந்து கொண்டிருக்காங்க. குறிப்பாக சென்னை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் முன்னாள் அமைச்சர் jayakumar, அப்புறம் ஆதி ராஜாராம், விருகை ரவி, அப்புறம் டி நகர் சத்யா, இன்னும் ஆர் எஸ் ராஜேஷ், இன்னும் பல நிர்வாகிகள் வந்து எல்லாருமே வந்து கலந்துருக்காங்க. ஸோ இந்த நிர்வாகிகள் கூட்டத்தில் வந்து பல்வேறு விஷயங்கள் வந்து விவாதிக்கப்பட்டிருக்கு. சென்னையில் வந்து ஏன் நம்ம தொடர்ந்து தோல்வியை சந்திக்கிறோம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு சட்டமன்ற தொகுதியிலும் திமுக அணி வந்து ஜெயிச்சது. இப்போவும் அதே மாதிரி ஒரு தோல்வி, உள்ளாட்சியிலையும் பரவலான ஒரு தோல்வி. இதை வந்து நம்ம கருத்தில் கொள்ள வேண்டிய தேவை இருக்கு. அப்புறமேலு ஏன் நீங்க விக்கிரவாண்டியில போட்டியிடல அப்படிங்கிறதுல சில நிர்வாகிகள் வந்து கேள்வி எழுப்புறதா ஒரு தகவல். அதற்கு பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏற்கனவே நான் சொன்ன காரணம் நான் திரும்ப சொல்லணும்னு அவசியம் இல்லை. இடைத்தேர்தல் ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருக்கும், அதை போய் நம்ம வந்து ஏன் இது பண்ணி நம்ம கட்சியை வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் போகலை அப்படின்னு இதெல்லாம் சொல்லியிருக்காரு. ஆனால் இருந்தாலும் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்திருக்கலாம், ஒரு டஃப் ஃபைட்டை வந்து திமுக கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லியும் சில அதிமுக நிர்வாகிகள் வந்து edapadi palanisamy வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாமே நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சில நிர்வாகிகள் எடப்பாடிக்கு ஆதரவாகவும் சில நிர்வாகிகள் எதிராகவும் வந்து இருந்திருக்காங்க. ஆனால் அதே வேளையில் இந்த கூட்டம் முடிஞ்சு வெளியே வந்து பேசும்போது முன்னாள் அமைச்சர் jayakumar என்ன சொல்றாரு அப்படின்னா, செய்தியாளர் சந்திப்புல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒன்றரை வருஷம் தான் இருக்கு. ஸோ அதை முன்னிட்டு நாங்கள் இப்போவே தேர்தல் வேலைகள்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதற்கான நிர்வாகிகள் கூட்டமும் டெய்லி நாங்கள் கலந்து ஆலோசிச்சுட்டு இருக்கிறோம். இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி குறித்தும் என்ன எந்த இடத்துல மிஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது குறித்தும் எல்லாமே பேசணும். ஆனால் அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து வெளியே வரும், அந்த கட்சிகள் எல்லாமே வந்து அதிமுக அணிக்கு தான் வரும் அப்படிங்கிறத வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. இது எப்படி எந்த அடிப்படையில் jayakumar அவர்கள் சொல்றாரு அப்படிங்கிறது தெரியல. திமுக அணியில வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாலினா இருக்கட்டும், ராகுல் காந்தியா இருக்கட்டும், திருமாவளவனா இருக்கட்டும், இன்னும் பல்வேறு கட்சி தலைவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து கொள்கை சார்ந்த கூட்டணி அப்படிங்கிற ரீதியில வந்து சொல்லிட்டு வராங்க. ஸோ அப்படி இருக்கப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இன்ற வரை அந்த கூட்டணியை தக்க வச்சுட்டு இருக்கிறாரு ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ ஒரு வலுவான கூட்டணி இருக்கிறத அதிமுக கண்டு பயப்படுதா அப்படின்னா உண்மையாலுமே அதுதான் யதார்த்தமான உண்மை, பயப்படுது. ஆனால் அதே சமயம் தங்கள் அணியில் இருந்த பாமகவை தக்க தவறி விட்டது, அது வந்து அது வந்து அதிமுக வந்து ஏற்றுக்கணும். ஏன் தவற விட்டது அப்படிங்கிறத தாண்டி இவங்க அவங்க மேலே இவங்க அவங்க மேலே வந்து பாமகவும் அதிமுக மாற்றி மாற்றி பழியெல்லாம் போட்டுக்கிறாங்க. ஆனால் அதே வேளையில் கார்த்தி சிதம்பரம் வந்து இப்போ தமிழ்நாடு அரசு செய்யக்கூடிய நலத்திட்ட உதவிகளை வந்து கூட்டணியை ஆதரிக்கிறதுல பிரச்சனை இல்லை. ஆனால் அதே சமயம் மக்கள் பிரச்சனைகளை வந்து முன்னெடுத்து நம்ம சொல்லணும் அப்படின்னா போராட்டங்கள் நடத்தணும் அப்படிங்கிறத வந்து குறிப்பிட்டிருக்காரு. மக்கள் பக்கம் நின்று மக்கள் பிரச்சனைகளை பேசணுங்கிற ரீதியில குரல் கொடுக்க உடனே EVKS இளங்கோவன் வந்து பரபரப்பாக ஒரு பேட்டியெல்லாம் கொடுத்திருந்தாரு. கார்த்தி சிதம்பரம் வந்து தனியா நின்னா டெபாசிட் வாங்குவாரா, அவருக்கெல்லாம் என்ன இதெல்லாம் பேச்சு இது, இதே நீங்க திமுக அணியில் நிற்காம நீங்க தனித்து போட்டிட்டு உங்களால வென்ற முடியுமா அப்படிங்கிறத வந்து கேள்வி எழுப்பியிருந்தாரு. கார்த்திக்கு வந்து கார்த்தி சிதம்பரம் வந்து நாட்டுக்கும் கட்சிக்கும் வந்து துரோகம் அளிக்கிறார் அப்படிங்கிறத குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாரு EVKS Elangovan. So இதையெல்லாமே நம்ம கம்பேர் பண்றப்ப அப்ப Congress உம் குள்ளேயும் ஒரு அதிருப்தி நிலவுதா, திமுக கூட்டணியில் இருக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு பார்வை வந்து முன்வைக்கப்படுது. அப்படி இருக்கிற இந்த சூழ்நிலையில கார்த்தி சிதம்பரம் இன்னும் சிலர் வந்து அதிமுக அணியை விரும்புறாங்களா, அதிமுக அணிக்கு போனா Congress ஆல் வென்ற முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து இருக்கு. அதிமுக வந்து தொடர்ந்து பாஜக கூட கூட்டணி வச்சதன் காரணமாக வந்து படுதோல்வி சந்திச்சது அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் எப்படியாவது நம்ம வந்து சிறுபான்மையினர் வாக்குகள் மிஸ் ஆனதன் காரணமாக வந்து பயங்கரமா நம்ம தோத்தோம், அந்த வாக்குகளை நம்ம அறுவடை செய்யணும், ஒரு பதினஞ்சு பதினெட்டு பர்சன்டேஜ் வாக்குகளை வந்து சிறுபான்மையினர் வாக்குகளை அறுவடை செய்யணும், மொத்தமா நமக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறங்குனாங்க. ஆனா அவங்களுக்கு கிடைக்கல. இதுதான் யதார்த்தமான உண்மை. எஸ்டிபி கட்சியும் கூட்டணியில வந்து இருந்தும் கூட அவங்களால வந்து வெற்றி பெற முடியல. இதற்கு அடிப்படை காரணமா என்ன சொல்லப்படுது அப்படின்னா, திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் வந்து பாஜகவையும் மோடியையும் எதிர்த்த அளவுக்கு edapadi palanisamy அவர்கள் வந்து எதிர்க்கவில்லை அப்படிங்கிறதான் ரியாலிட்டியா இருக்கக்கூடிய நிலவரம். அதன் பிறகு ஆறு முன்னாள் அமைச்சர்கள் K Sengottaiyan, K P Anbazhagan, P Thangamani, S P Velumani, அப்புறம் சி வி சண்முகம், இவங்க எல்லாருமே வந்து போய் பேசியிருக்காங்க. சில வாரங்களுக்கு முன்பு edapadi அவருடைய வீட்டில், சேலம் வீட்டில் பேசியிருக்காங்க. கட்சி தொண்டர்கள் வந்து என்ன கருதுறாங்க அப்படின்னா, ஒற்றுமையா இணைந்து செயல்படுறதான் நல்லது அப்படின்னு சொல்லி. ஆனா அதுக்கு edapadi palanisamy ஒருபோதும் நான் வந்து இந்த விஷயத்தை நான் ஏத்துக்க மாட்டேன், மற்ற எந்த கருத்து சொன்னாலும் நீங்க அக்செப்ட் பண்றேன், ஆனா கட்சியை ஒருங்கிணைக்கணும்னு சொல்லி சசிகலாவையோ ஓபிஎஸ்சியோ டிடி தினகரனையோ உள்ள கொண்டு வரதை நான் ஒரு காலமும் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு இருக்காரு. இப்போ அதே தான் நேற்று வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை, சேலம், கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி நிர்வாகிகள் கூட்டத்திலே வந்து சொல்லியிருக்கிறாரு edapadi palanisamy. ஓ பன்னீர்செல்வமோ சசிகலாவோ டிடிவி தினகரனோ ஒரு காலத்திலும் அதிமுகவுக்குள் வரமாட்டார்கள். அவர்களை இணைக்கும் எந்த ஒரு இது விஷயமும் இங்க இல்லை, அவர்களுக்கு அதிமுக இடமே இல்லை அப்படிங்கிறதுல திட்டவட்டமா தெரிவிச்சிருக்காரு. ஸோ இது வந்து அங்க இருக்கக்கூடிய சிலருக்கு வந்து ஆதரவா சில நேரம் கைத்தட்டாலும் கூட, நீங்க தேர்தல் நிற்கும் போது அந்த ஓட்டுங்கிறது ஒன்று இருக்குல்ல, சேர்ந்து நிற்கிறதுக்கும் நீங்க தனித்தனியா போய் நிற்கிறதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கு. ஸோ இதை வந்து edapadi palanisamy அவர்கள் இந்த தேர்தலை உணர்ந்தாரா இல்லையா அப்படிங்கிறது தெரியாத ஒரு விஷயமா இருக்கு. அதே சமயம் தென் மாவட்டங்கள் இருக்கக்கூடிய பத்து தொகுதியிலே உங்களுடைய நிலைமை என்ன? சில இடங்கள் டெபாசிட் காலி ஆயிட்டீங்க. அங்கெல்லாம் ராமநாதபுரம், தேனியெல்லாம் வலுவா இருந்தது அதிமுக. அங்கெல்லாம் எப்படி கோட்டை விட்டீங்க அப்படின்னு தெரியல அப்படிங்கிறாங்க பல்வேறு அரசியல் பார்வையாளர்கள். ஸோ அப்படி இருக்கப்ப கன்னியாகுமரி, தூத்துக்குடியிலெல்லாம் நாலாவது இடத்துக்கு போறீங்க, நாம் தமிழரோட பின்னுக்கு தள்ளுறீங்க. விளாத்தி குளத்துல உங்களோட ஓட்டு நாம் தமிழர் கீழே போயிருச்சு, நாலாவது இடம் போறீங்க. அப்ப கட்சி எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய தேவை இருக்கு. வட மாவட்டம் மேற்கு மண்டலத்துல நீங்க டெபாசிட் வாங்கிட்டீங்க, ஒரு நல்ல ஓட்டை எடுத்துட்டீங்க அப்படிங்கிறது வேற. சரி, உங்களுக்கான ஓட்டு வந்து கொங்கு வேளாள கவுண்டர் மற்றும் வன்னியர் சமுதாய மக்கள் வந்து வாக்களிச்சிருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பல்கா அந்த ஓட்டு எல்லாமே உங்களுக்கு வந்திருக்கு. ஏன் edapadi தொகுதியிலே வந்து சட்டமன்றவாதியா சேலம் நாடாளுமன்ற தொகுதி எடுக்கும் போது edapadi யில ரொம்ப லீடிங் இருக்கு அதிமுக, ரெட்டலைக்கு நல்ல ஓட்டு, அது யாருமே மாற்று கருத்து இல்லை. ஆனா இப்படியே போனா தென் மாவட்டங்கள்ல கட்சி அழிஞ்சு போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? மேற்கு மண்டலத்தையும் வடக்கு மண்டலத்தையும் வச்சுமே கட்சி நடத்திட முடியுமா? இதெல்லாம் வந்து edapadi palanisamy அவர்கள் வந்து சிந்திக்க வேண்டிய தேவை வந்து இருக்கு. இவ்வளவு தூரம் கீழே போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கல. பாஜக வந்து செகண்ட் பிளேஸுக்கு சில இடங்கள்ல வருது அப்படின்னா அப்ப நீங்க என்ன விதத்துல கட்சியை நடத்துறீங்க அப்படிங்கிற கேள்வியும் வந்து இருக்கு. ஸோ அந்த தென் மாவட்டங்களை முழுமைக்கும் ops, ttv dhinakaran மற்றும் சசிகலாவுடைய வாக்குகள் வந்து அதிமுக போயிருக்காதான். ஸோ இதெல்லாமே நம்ம வந்து கருத்தில் கொள்ள வேண்டிய தேவை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு அரசியல் பார்வையில் வந்து நினைக்கிறாங்க. edapadi அவர்கள் கட்சியை காப்பாற்றணும் அப்படின்னா ஒருங்கிணைப்பது தான் அவருக்கு இருக்கக்கூடிய ஒரே வழி. திமுகவுக்கு ஒரு டஃப் ஃபைட்டு கொடுக்கவும் வாய்ப்பு இருக்கு. அப்படி ஒருங்கிணைச்சாரு அப்படின்னா கூட்டணி அதிமுக, பாமக, இன்னும் சில கட்சிகள், சின்ன சின்ன கட்சிகள் எல்லாமே உங்க கூட இருக்காங்க. அவங்க எல்லாமே இணைந்து நீங்க சந்திச்சீங்க அப்படின்னா திமுக அணிக்கு வலுவான அணியா வந்து இந்த சைடு இருக்கும். ஸோ டோட்டலா வந்து நீங்க நிற்கும் போது வந்து பயங்கரமா சீட்டை அடிச்சாரு அடிச்சிருக்கலாம் அப்படிங்கிற ஓடல பேசியிருக்காங்க இந்த முறை நிறைய அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே. கடு பாஜக, பாமக எல்லாருமே ஒரே அணியில நின்று இருந்தாங்க அப்படின்னா அதிமுகவோட இந்த டைம் குறைஞ்சது ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு சீட்டுக்கு மேல போயிருக்கோம் அப்படிங்கிறாங்க. ஸோ இது எல்லாமே ஏன் edapadi அவர்களை வந்து சிந்திக்கல அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவமா கருதப்படுது. ஆனா அவர் வந்து பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறதெல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு, அதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. ஆனால் பாமக, புதிய நீதி கட்சி, இந்திய ஜனநாயக கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், இந்த கட்சிகளை ஏன் விட்டீங்க? உங்க கூட்டணியில தானே இருந்தாங்க, அவங்க நீங்க காம்ப்ரமைஸ் பண்ணி கூட்டிட்டு வந்து உங்க கூட்டணியில வச்சுக்கணும்ல.
ஜி கே வாசன் முதற்கொண்டு எல்லாத்தையும் நீங்க வச்சிருக்கணும்ல, ஏன் வந்து அவங்களாம் வெளியே போறாங்க? அப்போ உங்களுடைய தலைமை ஏதோ ஒரு பிரச்சனையா இருக்கா அப்படிங்கிற ரீதியில அவங்க வந்து கூட்டணி கட்சி தலைவர்கள் வந்து யோசிக்கிறாங்க. தேமுதிக சேர்ந்த விதம் வேற, அவங்க வந்து பாஜகலையும் இடம் இல்லைன்ட்டாங்க. கடைசியில் அவங்களுக்கு ஒரு ஒரே வழி வந்து அதிமுக தான். அதனால அவங்களும் அஞ்சு சீட்டு கொடுக்கறத சரின்ட்டு ஓகே சொல்லிட்டாங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் நீங்கள் மூணு தான் கொடுக்குறேன்னாங்க, அதுக்கு வரமாட்டேன்னாங்க. அப்புறம் அஞ்சுன்னொன்னே சரின்ட்டு ஓகேன்ட்டு வந்துட்டாங்க. ஆனால் அவங்களுடைய பலம் தான் உங்களை வந்து மூணு தொகுதியில காப்பாத்திருக்கு eps அவர்களே. இது வந்து யதார்த்தமா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். விருதுநகர் நல்ல ஓட் பேங்க், கள்ளக்குறிச்சி அண்ணா திமுகவுக்கு நல்ல ஓட் பேங்க். திமுக வேட்பாளரே மலையரசன் வந்து ஐம்பதாயிரம் ஓட்டு வித்தியாசம் ஜெயிச்சிருக்காரு, டஃப் ஃபைட்டா கொடுத்துருக்காரு குமரகுரு. அங்க வந்து தேமுதிகவுடைய அடித்தளம் வந்து கட்சி ஸ்ட்ராங்கா இருக்கு, அந்த பேஸ்மெண்ட் ஏரியால நல்ல ஓட்டு விழுந்திருக்கு. அதே போல Villupuram C V Shanmugam plus வந்து தேமுதிக ஓட்டு நல்லா விழுந்திருக்கு அண்ணா திமுகவுக்கு. அதனாலதான் எழுபதாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல தான் VCK அங்க ஜெயிச்சிருக்கு, ரவிக்குமார் ஜெயிச்சிருக்கிறார். ஸோ இதெல்லாமே பார்க்கும்போது கடலூர் அப்புறம் எடுத்துங்க. ஸோ உங்க உங்களுக்கு கூட்டணி பலமா தேமுதிக இருந்திருக்கு, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் உங்களுக்கு அணிக்கு வருமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகத்தை தான் கிளப்புது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அரசியலில் எது வேணாலும் நடக்கலாம். பட்டியலின மக்களுக்கு எதிராக பல்வேறு கொடுமைகள் நிகழுது அப்படின்னு சொல்லிட்டு VCK ஒரு பக்கம் தொடர்ந்து போராட்டங்கள் அதுன்னு குரல் கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் கூட கூட்டணியின் காரணமாக அவங்க பெருசா பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல அவங்களும் வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஸோ VCK அதிமுக அணிக்கு போகுமா அப்படிங்கிறதும் தெரியல. ஆனால் திருமா வந்து கொள்கை சார்ந்த கூட்டணி தான் இருக்கும், நாங்கள் அங்கிட்டு போக வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறாரு. ஸோ காலமும் நேரமும் எந்த வேணாலும் யாரை வேணாலும் எப்படி வேணாலும் மாற்றலாம். கம்யூனிஸ்டுகள் அவங்களும் தொழிலாளர் பிரச்சனை குறித்து சில விஷயங்கள் போராடிட்டு தான் வராங்க. ஸோ அவங்களுக்குள்ள ஒரு மனக்குமுறல் இருப்பதாக ஒரு தகவல். ஸோ இதெல்லாம் எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணிக்கு மாறும் அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.